ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து நேற்று எங்களோட ஈவினிங் ரொட்டீன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நேற்று சாயங்காலம் 4 மணிக்காட்டு அத்தை தோட்டம் போகலாம், மழை பெஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, பார்த்துட்டு வரலான்ட்டு வரும்போது ஒரு பெரிய சாதனையே படைச்சிட்டாங்க. அது என்னன்னு நீங்கள் இந்த வீடியோ லாஸ்ட்டில் நீங்களே பாருங்கள் என்னன்ட்டு. உண்மையிலேயுமே இயற்கையோட அழகே தனிதாங்க. இயற்கையை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சீமைப்பில்லுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லெல்லாம் மாட்டுக்கு தீவனம். இதெல்லாம் அப்படியே கருமங்காடு மாதிரி மழைக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். அப்படியே தோட்டத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வரலான்னு பார்த்தா ஒரு பெரிய ஷாக்குங்க எனக்கு. நான் பார்த்ததே இல்லை, மயில் டான்ஸ் ஆடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி தான் என் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்க்குறேங்க. நீங்களும் பாருங்கள். பார்க்க பார்க்க சலிக்காத ஒரே பறவை மயில் தாங்க. மயிலுக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனாலேயே என்னமோ தான் மயிலை வந்து இந்தியாவோட தேசிய பறவையாக அறிவித்தாங்க. 1963ங்க, 1963 தான் இந்தியாவில் மயில் தேசிய பறவைன்னு அறிவித்தாங்க. இன்னொரு நாடு இருக்குது மியான்மர். மியான்மருக்கு வந்து மயில் தான் தேசிய பறவைங்க. மயில் வந்து 20 ஆண்டு காலம் உயிர் வாழும். அது வந்து நீச்சல் தெரியாது, ஏன்னா கால் வந்து அந்த ஜவ்வு மாதிரி இருக்கனால நீச்சல் அடிக்க முடியாதுங்க. ஆண் மயில் தான் டான்ஸ் ஆடும். எதுக்காகன்னா பெண் மயிலை வந்து கவர்றதுக்காக. அதனால தான் என்னமோ அந்த காலத்துலேயே கவிஞர்கள்லாம் வந்து மயில் போல் பொண்ணு ஒன்றுன்ட்டு மயிலையும் பொண்ணையும் நம்ம உமன்ஸையும் ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. சரி வாங்க, இங்கே பாருங்கள், சீமை பில்லுன்னு சொல்லி அது எப்படி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கல்டிவேட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நல்லா உழவு ஓட்டிட்டு குச்சி நட்டுக்கணுங்க. மழை காலத்தில் நட்டிங்கன்னா தான் எல்லா குச்சியுமே தழையும். இதே வெய்ய காலத்தில் நட்டிங்கன்னா ஒவ்வொரு குச்சி அப்படியே பட்டு போயிடும். நல்லா மழை காலத்தில் வந்து ஏர் உழுது குச்சி நட்டு விட்டுட்டு தண்ணி விட்டு தான் குச்சி நடணும். அப்படியே ஈரத்தில் தான் குச்சி நடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா குச்சி உள்ளே இறங்கும். நான் குச்சி நட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக 2 தடவை நம்ம களை வெட்டியே தான் ஆகணுங்க. களை வெட்டினா தான் நல்லா பில்லு மேலே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்கு எந்த உரமுமே போடலை. சாணி வந்து முதல்லையே நல்லா கரைச்சி விட்டுட்டோம். குச்சி நடுறதுக்கு முன்னாடியே ஒரு டைம் ஃபுல்லாக சாணியெல்லாம் நல்லா தண்ணியில் கரைச்சி, யூரியாலாம் எதுவுமே போடாதீங்க, மண்ணு தான் கெட்டு போகு. அதனால் ஒரே உரம் வந்து சாணி கரைசல் மட்டும்தாங்க. அப்புறம் மக்கி போன இப்போவே தழை இலையெல்லாம் இருக்குதுல்லங்க, அதையெல்லாம் கூட நம்ம சாணி கரைசலில் போட்டு அப்படியே ஊற்றி விட்டுறலாம். தண்ணிக்குள்ளே தண்ணி நம்ம இரிகேட் பண்ணும்போது எடுத்து விடும்போது அந்த சாணி கரைசல் இது எல்லாமே நீங்கள் போட்டு விட்டுறலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு சைடுமே தென்னை மரம் வச்சுருக்கோம். இந்த சைடில் பாதி, அந்த சைடில் பாதி, மொத்தமாக ஒரு 50 மரமாட்டு வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தென்னங்குழி வந்து 3 அடி நீளம், 3 அடி அகலம், 3 அடி ஆழம், 3x3x3 ரேஷியோவில் குழி எடுத்து தென்னங்கன்று வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேயே உரக்கடையில் வந்து சணப்பைன்னு கிடைக்கும் விதை, கொள்ளு விதை மாதிரியே தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக தூவி விட்டுட்டோம். தென்னம்புள்ளை சுற்றியும் தூவி விட்டுட்டு மண் போட்டு மூடி விட்டுட்டோம். இந்த சணப்பை எப்படி தென்னை மரத்துக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரமாக பயன்படுது. இதே நீங்கள் வந்து யூரியா, குருணை மருந்து இதெல்லாம் போட்டிங்கன்னா மண் கெட்டு போயிடும், புழுக்கள் எல்லாமே மண்புழு எல்லாமே செத்து போய் மண் வளம் கெட்டு போயிடும். இதே வந்து இந்த சணப்பை விதையை விதைச்சிங்கன்னா அது வந்து நம்ம வானத்தில் இருக்கிற எல்லா சத்துக்களையும் எடுத்து பூமிக்கு கொடுக்கும். அதில் பூமிக்கு கொடுத்த வகையில் நம்மளுக்கு தென்னை மரத்தில் நல்லா காய் காய்க்கும். சணப்பை விதையை நீங்கள் போட்டதுக்கப்புறம் 45லேருந்து 50 நாளைக்குள்ளே இந்த மாதிரி பூ பூத்துரும். இந்த பூ பூத்த உடனே நம்ம வந்துட்டு சணப்பையை அப்படியே வெட்டி தென்னை மரத்தை சுற்றி குழி எடுத்து அப்படியே சுற்றி ரவுண்டாக குழி எடுத்து அதில் அந்த சணப்பையை நம்ம வெட்டினோம்ல அதை ஃபுல்லாக போட்டு மண்ணை போட்டு கவர் பண்ணிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு முழுமையான சத்து கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு பூ பூத்து காய் காய்ச்சி அந்த காயில் இருக்கிற விதையெல்லாம் திரும்ப உளுந்துட்டு இருந்துச்சுன்னா மண்ணில் இருக்கிற சத்தை பூரா இந்த சணப்பை உறிஞ்சிக்கும், தென்னை மரத்துக்கு கொடுக்காது. அதனால் நீங்கள் கட்டாயம் இந்த சணப்பை விதை விதைச்சதையும் 45லேருந்து 50 நாளுக்குள்ளே பூ எடுத்ததையும் அடுத்த நிமிஷம் வெட்டி ரவுண்டு போட்டு அதுலேயே போட்டுருங்க. சணப்பையில் பார்த்திங்கன்னா வேர் பிடுங்கி பார்த்திங்கன்னா வேர் முடிச்சுகள் இருக்கும். அந்த வேர் முடிச்சுகளில் தான் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியான்னு சொல்லி அந்த பாக்டீரியாவை வானத்திலிருந்து நைட்ரஜன் நான் எடுத்துக்கிட்டு நம்மளோட மரத்துக்கு கொடுக்குது. மண் வளமும் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் தயவுசெய்து யூரியா இந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்காதீங்க. அதெல்லாம் அடிச்சிங்கன்னா உடனே நம்மளுக்கு வந்து மண் வளம் கெட்டு போயிடும். மண் புழுக்கள் எல்லாமே செத்து போயும் எந்த பயிர்களும் வராது. ஆடு மாடு எல்லாத்துக்குமே தீங்குகள். இந்த சணப்பையோட நார் எடுத்தது, அதாவது இந்த ஃபைபர் எடுத்த டிஷ்யூ பேப்பரும் இந்தியாவோட கரன்சி நோட்டு தயாரிக்கிறாங்களாமா. அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் கத்திரி செடி தான் நட்டிருந்தோம். கத்திரி நாற்று வாங்கிட்டு வந்து நட்டு பார்த்திங்கன்னா நல்லா பூவெடுத்து காய் காய்ச்சிருக்கு.
மெயினாக இந்த கத்திரி செடியில் பார்த்திங்கன்னா இலை வந்த உடனே அடியில் இலைக்கு அடியில் வந்து வெள்ளை வெள்ளையாக கள்ளி புழு மாதிரி உளுந்துரும். அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கெமிக்கல் எதுவுமே வாங்கி அடிக்கலை. அதுக்கு என்ன பண்ணோன்னா, நம்ம வீட்டில் வந்து நல்லா புளிச்ச மோர் இருக்குது இல்லைங்களா, அந்த புளிச்ச மோர் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 5 டம்ளர் தண்ணி ப்ளஸ் வந்து 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த மூணையும் நல்லா கலக்கி புளிச்ச மோர் ஒரு மடங்குன்னா 5 மடங்கு தண்ணி ப்ளஸ் 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லைங்க, அந்த பாட்டிலில் ஊற்றிட்டு நல்லா இலைக்கு அடியில் மேலே எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா முதலையே செடி நட்டு கொஞ்சம் மேலே வரும் இல்லைங்க, அந்த ஸ்டேஜ்லேயே பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி சொத்தையும் வராது. ப்ளஸ் அந்த இலைக்கடியிலையெல்லாம் அந்த கள்ளி நோவும் வராதுங்க. இந்த சீம்பிள் பார்த்திங்கன்னா நல்லா முத்துனதுக்கப்புறம் அறுத்திங்கன்னா தான் மாடு வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடும், கழிக்காமல் சாப்பிடும். பாலும் நிறையா இருக்குங்க. இந்த முத்துன பயிர் போட்டிங்கன்னா தான் பாலும் அதிகரிக்கும், பாலும் வந்து நிறையா இருக்குது. அப்படியே தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணியை விட்டுட்டு போயிடலான்ட்டு மோட்ரு எடுத்து விட்டாச்சுங்க. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, மிகப்பெரிய சாதனைன்ட்டு வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இதுதாங்க எங்கள் அத்தை கார் ஃபுல்லாக ஒரு மினி டெம்போவில் ஏற்றுற மாதிரி எல்லா பிள்ளையும் காரில் அப்படியே அடுக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஆட்டுக்குட்டி கூட தன்னோட வயிற்றுக்காக எப்படி முயற்சி பண்ணுதுன்னு. நம்மளும் அப்படி தான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்த கையோட காரையும் க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம பொருளோட மதிப்பையும் சொல்லி கொடுத்து தான் வளர்த்தணும். அப்போதைக்கப்போ க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விலாகில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye bye.